என் பேர் பொன்னிங்க. மேட்டுப்பாளையம் வடக்கு தொகுதியில இருந்து வரேன். இன்னைக்கு வந்து எனக்கு அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது. பொங்கல் பரிசுன்றது அப்பா சார்பா டிஆர்எஸ் குடும்பத்துல இருந்து எனக்கு வந்திருக்கு. அது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. அது மாத்திரமல்ல, டிஎம்கே கட்சியில வந்துட்டு நாங்க சொல்றதை தான் செய்வோம், செய்யறதை தான் சொல்லுவோன்ற வார்த்தையின்படி நடந்தது டிஎம்கே கட்சி மட்டும்தான். திரும்பவும் நாங்களே தான் வருவோம். இருபத்தி ஆறுலயும் எங்க ஆட்சி மட்டும்தான் நடக்கும். வாழ்க சூரியன், வளர்க சூரியன். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்பது போல எந்த இடத்துல பார்த்தாலும் கருப்பு சிகப்பு கொடி கட்டும் நடக்கும். தலையில இருப்பது கருப்பு முடி, என் உடல்ல ஓடுறது சிகப்பு ரத்தம். அந்த மாதிரி அவர் உடல்ல ஓடுற மாதிரி எங்க உடல்லையும் ஓடுறது. இப்ப வந்து நாங்க அடுத்தபடி எல்லா இடத்துலயும் இறங்கி நாங்க வேலை செய்ய போறோம். வரப்போற டிஎம்கே கட்சிக்காக எங்க குடும்பமே நாங்க வேலை செய்ய போறோம். எங்க வீட்டுல பதினஞ்சு ஓட்டு இருக்கு. பதினஞ்சு ஓட்டுமே டிஎம்கேக்கு தான். எப்பயுமே நாங்க தான் ஜெயிக்க போறோம். எங்க கட்சி மட்டும்தான் வளர போகுது.
அண்ணன் அண்ணன்
அக்கா, இப்போ
டிஆர்எஸ்
அண்ணன் வந்து உங்களுக்கு என்ன பண்ணாங்க?
தலைமை செயற்குழு உறுப்பினர் நம்ம தலைவர் நம்ம அண்ணன் டிஆர்எஸ் என்னென்ன என்னென்ன மாதிரி பணிகள் செஞ்சிருக்காங்க மக்களுக்கு
என்ன பண்ணாங்க மக்களுக்கு? என்னென்ன
நான் விவசாயிகளுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காருங்க.
உங்களோட பகுதியில்?
இப்ப எங்களை மாதிரி ஏழை எளிய மக்களுக்கும் நிறைய உதவி பண்ணியிருக்காரு. நாங்க இருக்கிற இடத்துல எங்களை தேடி வந்து உங்களுக்கு என்ன தேவை, என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி காம் கேட்டாரு. லைட் எரியலன்னு சொன்னோம், லைட் எரிய வச்சாரு. முனிசிபால்ல வந்து எங்களுக்கு நிறைய தண்ணி வசதி இல்லைன்னு சொன்னோம், அதையும் ரெடி பண்ணி கொடுத்தாரு. டிஆர்எஸ் அண்ணா குடும்பம் இன்னும் மென்மேலும் வளரணும். அநேக மக்களுக்கு அவர் அவருடைய தொண்டு வந்து எல்லாத்துக்கும் போய் பரவணும். அவருடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் கிராமத்தின் சார்பில் இருந்து நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா, இன்னைக்கு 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 என்ன நிகழ்ச்சி நடத்திருக்காரு?
பொங்கல் விளையாட்டு நடந்துச்சுங்க. நாங்க வந்து எப்பயுமே வீட்டுக்குள்ளேயே கடந்தோம். இப்படி ஒரு விளையாட்டு இதை கொடுத்து எங்களை வந்து டைம் போறதுக்கு எங்க என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா சந்தோஷமா இருந்தது. நாங்க ஒரு குடும்பமா இருந்தோம். எல்லாரும் எங்கெங்க இருந்தோம் நாங்க திரும்ப வந்தோம். இந்த இடத்துல வரும்போது நாங்க எல்லாம் ஒரு குடும்பமா, ஒரு டிஎம்கே குடும்பமா நாங்க கா காமிச்சோம். சமத்துவ பொங்கல்ன்ற ஒரு விழால கோல போட்டி மட்டும்தான் இருக்கு நாங்க வந்தோம். ஆனா இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சு நிறைய நிகழ்ச்சிகளை அவர் பண்ணியிருக்காரு. நிறைய பரிசுங்க கொடுத்திருக்காங்க. தாய் இல்லாத பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்குது. இது தாய் வீட்டு சீதனம் மாதிரி எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
பேரு ஜோதிமணி. நான் மருதூர் கிராமம், ஜோதிபுரம்ங்கிற ஊரு. இதே ஸ்டாலின் சார் வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து இதே மண்ணுல ரெண்டாயிரத்தி இருபதுல வந்திருக்கிறாரு. இதே இடத்துக்கு வந்தாரு அவரு. என்ன குறைகள் இருந்தாலும் நீங்க மனு கொடுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்னு அவர் சொன்னாரு. கண்டிப்பா நான் சொல்றேன், அவர் சொன்னாரு. இங்க வந்தாரு. ஒரு மனுவுல எல்லாரும் நிறைய என்னென்ன கோரிக்கை வேணுமோ எழுதுனாங்க. எனக்கு ஒரு பெரிய கோரிக்கையா இருந்தது ரேஷன் கார்டு மட்டும்தான். எல்லாரும் நினைக்கலாம் ஈஸியா ரேஷன் கார்டு கிடைச்சிருமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஒரு கிராமத்துல ஒரு ஏழை இதுக்கு நம்ம ரேஷன் கார்டு வாங்குறது கஷ்டம்தான். ஆனா என்னோட குறை வந்து எனக்கு ரேஷன் கார்டு தான் வேணும்னு சொல்லி நான் மனு எழுதி போட்டேன். அவர் அதே மாதிரி ஜெயிச்சு சிஎம் ஆனாரு. முதலமைச்சர் ஆன பின்னாடி எனக்கு போன் பண்ணாங்க. தலைமைச் செயலகத்திலிருந்தே போன் பண்ணாங்க எனக்கு. உங்க பேர் ஜோதிமணியா, உங்க மனுவுல ரேஷன் கார்டு வேணும்னு இருக்கு, வேணுமாமான்னு, நம்ம கண்டிப்பா வேணுங்க, எனக்கு இதுதான் ரொம்ப கிடைக்காம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னதுமே, சரிம்மா நீங்க எந்த தொகுதின்னு கேட்டாங்க. மேட்டுப்பாளையம்னு. சரி உங்களுக்கு கண்டிப்பா ஃபோன் பண்ணுவாங்க, மேட்டுப்பாளையம் தாலுகா ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி மேட்டுப்பாளையத்து தா தாலுகா ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணி இது கேட்டாங்க. ரேஷன் கார்டு இல்லைன்னு சொன்னேன். எங்கேயுமே நான் எந்த அலைச்சலும் இல்லை. என் பேரு, என் ஆதார் கார்டு, எங்க வீட்டுக்காரரோட ஆதார் கார்டு, ஒரு போட்டோ மட்டும் கொண்டு வந்து மணிகார் ஆபீஸ்ல கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கொண்டு போய் கொடுத்தேன். ஒரு வாரம் கூட ஆகல, வீ- வீடு தேடி வந்துருது எனக்கு ரேஷன் கார்டு. ஃபோன் பண்ணி மறுபடியும் தையல தலைமைச் செயலகத்துல முதல்வர் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு ரேஷன் கார்டு வந்துருச்சாமா கிடைச்சதாமான்னு கேட்டாங்க. கண்டிப்பா கிடைச்சதுங்க, ரொம்ப நன்றின்னு சொன்னேன். இந்த மாதிரி இப்ப நான் முதலமைச்சருக்கு சொல்லிக்கிறேன். நான் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் போடுறாங்க, அதனால நிறைய பயனடைகிறோம். நிறைய நாங்களும் ஏழை மக்கள் நிறைய கஷ்டத்துல இருந்தாலும் அதை வச்சு எங்களால முடிஞ்சது எங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் நாங்க பண்ணிக்கிறோம். அதே மாதிரி என் பையன் அரசு பள்ளியில தான் படிக்கிற, காலை உணவு திட்டம் எல்லாம் போடுறாங்க. கண்டிப்பா அதுல என் குழந்தைகளும் நல்லா படிக்கிறாங்க, நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்காவே எடுக்கிறான். அதே மாதிரி நான் முதல்வருக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கண்டிப்பா டிஆர்எஸ் அவருமே நிறைய ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. இந்த மாதிரி போட்டி, இந்த பொங்கல், சமத்துவ பொங்கல் இதெல்லாம் வச்சு கோலை போட்டி இந்த மாதிரி பரிசெல்லாம் கொடுத்து இன்னும் எங்களுக்கு நான் இதா இருக்குது, மோட்டிவேஷனா இருக்குது இன்னுமே நிறையா. அதே மாதிரி இவருக்கும் பெரிய நன்றி. அதே மாதிரி நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நன்றி.